ராவணன் சீதையை கடத்திச் சென்றாலும் பலாத்காரம் செய்யவில்லை. ஆகவே அவன் உத்தமன், சுத்த வீரன் என்று அரசியல் காரணங்களாலோ அறியாமையாலோ சிலர் கூவி கூவி புகழ்கிறார்கள். ஆனால் உண்மையான கதை என்ன தெரியுமா? ஒரு முறை ராவணன் கைலாய மலையில் தங்கி இந்திரனை தாக்க ஆயத்தமாக இருந்த சமயத்தில் தேவலோக அழகி ரம்பை அவனுடைய கண்ணில் பட்டாள். ரம்பையின் அழகில் கவரப்பட்ட ராவணன் ரம்பையிடம் தனது ஆசையை கூறினான். ரம்பை பணிவாக, நீங்கள் எனக்கு மாமனார் முறை என்றும் உங்கள் சகோதரர் குபேரனுடைய மகனான நளகூவரும் நானும் உறவில் இருக்கிறோம் என்றும் கூறி மறுத்தாள். காமத்தால் குருடான ராவணன் தனது மருமகள் என்கின்ற மரியாதையையும் கடந்து ரம்பையை பலாத்காரம் செய்தான். அதன்பின் அச்சமும் நடுக்கமும் கொண்ட ரம்பை நளகூவரனிடம் சென்று நடந்தவற்றை கூறினான். தனது தியானத்தினால் ராவணனின் பலாத்கார செயலை அறிந்து கொண்ட நளகூவரன் ராவணனுக்கு பின்வருமாறு சாபமிட்டான். ராவணன் இனிமேல் விருப்பமில்லாத பெண்ணை பலாத்காரம் செய்தால் அவனுடைய தலை ஏழு துண்டுகளாக போக கடவது என்று. இந்த பயங்கரமான சாபத்தை கேட்ட பின் ராவணன் தன்னை விரும்பாத பெண்களிடம் பலவந்தமாக உறவு கொள்வதை அறவே தவிர்த்தான். இதுதான் ராவணன் சீதையை பலாத்காரம் செய்யாததற்கு உண்மையான காரணம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.